வர வர annamalai அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வடிவேலு ரசிகரா மாறிட்டு வராரே. ஏன்னா அவர் பேசுற விஷயங்களும் ஷேர் பண்ற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அப்படிதாங்க வந்து தெரியுது. இப்போ கூட கொள்ளிடம் ஆற்றுல நடந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு போட்டோ வந்து ஷேர் பண்ணிருக்காரு. இந்த ஒரு போட்டோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப திருச்சியில உள்ள கொள்ளிடம் ஆற்றுல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்க உள்ள நேப்பியர் பிரிட்ஜுக்கு பக்கத்துல இந்த மாதிரி வந்து நீரோட்டம் ஏற்படும் போது அங்க மண்ணரிப்பு ஏற்படுது அப்படின்றதுக்காண்டி அதை தடுக்கிறதுக்காண்டி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடுப்பணைய இப்பதாங்க ரீசெண்டா வந்து கட்டினாங்க. ஆனா இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்ப வந்து காவேரியில வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டனால கொள்ளிடம் ஆற்றுல வந்து கிட்டத்தட்ட 60,000 அடி கன அடி நீரை வந்து திறந்து வந்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீரை திறந்து விட்டோடனே டக்குன்னு நீரோட்டம் அதிகமானவுடனே இந்த ஒரு அதிகமான நீரோட்டத்தை வந்து அந்த ஒரு தடுப்பணைனால சமாளிக்க முடியல. உடனே வந்து பாத்தீங்கன்னா நீர் அதிகமா வர வர புதுசா கட்டின அந்த ஒரு தடுப்பணை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சு வெள்ளத்துல அடிச்சுட்டு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது மட்டும் இல்லாம வெள்ளப்பெருக்கு அதிகமாக அதிகமாக அந்த தடுப்பணையே அப்படியே வந்து நீரால மூழ்கிருச்சுங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்பா இந்த தடுப்பணை கட்டி ரொம்ப நாள் ஆனா கூட பரவாயில்ல, இப்பதான் ரீசெண்டா வந்து கட்டியிருக்கீங்க, அதுக்குள்ள இப்படி வெள்ளத்துல அடிச்சிட்டு போற அளவுக்கா தடுப்பணை வந்து கட்டுவீங்க, இவ்வளோ குவாலிட்டியாவா வந்து கட்டுவீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு தடுப்பணை வந்து கிட்டத்தட்ட 850 அடி நீளம், 850 மீட்டர் நீளமும் 6.5 கோடி செலவு பண்ணி இதை வந்து கட்டியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதை ஏன் குவாலிட்டியா கட்டல அப்படின்றதுதான் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இதை வந்து annamalai அவர்கள் சும்மா விடுவாரா? அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து கிண்டல் பண்ற மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருக்காருங்க. அது என்ன போட்டோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு காமெடி சீன் வரும் பாத்தீங்களா, வடிவேலு அவர்கள் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கிணத்த காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு பாத்தீங்களா, அந்த ஒரு போட்டோவை கரெக்டா வந்து ஷேர் பண்ணி இதே மாதிரிதான் கொள்ளிடம் ஆற்றுல கட்டப்பட்ட தடுப்பணையும் காணாம போயிடுச்சுன்னு சொல்லி அந்த ஒரு வாசகத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் சோசியல் மீடியால வந்து பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா எங்க தலைவரோட குசும்ப பாத்தீங்களா, இனிமேலாவது அணை கட்டினா ஒழுங்கா வந்து கட்டுங்கப்பா, நீங்க பாட்டுக்கு ஏதோ கட்டணும் அப்படின்றதுக்காண்டி கட்டாதீங்க, இந்த மாதிரிலாம் கட்டினீங்க அப்படின்னா இப்படிதான் வெள்ளத்துல வந்து அடிச்சுட்டு போகும், நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இதே மாதிரியே பண்ணிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. annamalai அவர்கள் வந்து இப்ப மட்டும் இல்லைங்க, இப்ப ரீசெண்டாவே வடிவேலு டைலாக்ஸை நிறைய வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நிதி ஆயோக் மீட்டிங் கூட தமிழக முதல்வர் போலன்னு சொன்னவனே அந்த ஒரு விஷயத்துக்கு annamalai அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் பாஸ் ஆகிறது ஃபெயில் ஆகிறது முக்கியம் இல்லை, நம்ம ஆப்சண்ட் ஆகிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு மீட்டிங்க்கே போகாமல் இருந்துட்டாரு. இதை வந்து பார்க்கும்போது எனக்கு வடிவேலு காமெடி தான் ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி ஒரு காமெடி வந்து சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நீங்கள் எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னே, நான் 8th வந்து பாஸ்னே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்களா, இந்த டைலாக்கை ரீசெண்டாக வந்து யூஸ் பண்ணியிருந்தாரு. இப்போ அதுக்கு அடுத்து வடிவேலுவோட காமெடி வந்து ஷேர் பண்ணி இப்போ வடிவேலு ரசிகராக கொஞ்சம் கொஞ்சமாக annamalai வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.